காந்தி மார்க்கெட்டை திறக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதால் வியாபாரிகள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கொரோனா வைரஸ் தாக்குதல் தடுப்பு நடவடிக்கையாக trichy காந்தி மார்க்கெட் கடந்த மார்ச் மாதம் மூடப்பட்டது. இதைத் தொடர்ந்து trichy அண்ணா விளையாட்டு அரங்கம், ஜோசப் கல்லூரி, எஸ்ஐடி கல்லூரி வளாகம், மதுரை மைதானம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தற்காலிக சந்தைகளாக செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையே trichy மாவட்டம் மணிகண்டம் ஒன்றியம் கள்ளிக்குடி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டிருந்த காய்கனி வணிக வளாகத்திற்கு காந்தி மார்க்கெட்டை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. ஆனால் வியாபாரிகள் அங்கு செல்ல மறுப்பு தெரிவித்து வந்தனர். இது தொடர்பாக கிருஷ்ணமூர்த்தி என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். trichy காந்தி மார்க்கெட் கள்ளிக்குடி வணிக வளாகத்திற்கு மாற்ற வேண்டும் என்று அவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் trichy காந்தி மார்க்கெட்டை செயல்பட இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இதனால் ஏற்கனவே கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக மூடப்பட்டிருந்த காந்தி மார்க்கெட் திறக்கப்படவில்லை. ஊரடங்கு தளர்த்தப்பட்ட பின்னரும் காந்தி மார்க்கெட் பயன்பாட்டுக்கு வரவில்லை. இதை எதிர்த்து வியாபாரிகள் பல கட்ட போராட்டங்களை அறிவித்தனர். இந்த நிலையில் நேற்று முதல் தற்காலிக சந்தைகளில் காய்கறி வியாபாரங்களை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி இடைக்கால தடை உத்தரவை நீக்கி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில பொதுச் செயலர் கோவிந்தராஜுலு, காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் சங்க தலைவர் கமலக்கண்ணன் மற்றும் நிர்வாகிகள் காந்தி மார்க்கெட் அருகே கூடினர். அவர்களுக்கு வியாபாரிகள் மாலை அணிவித்து பட்டாசுகளை வெடித்து வரவேற்பு அளித்தனர்.
காந்தி மார்க்கெட் கொரோனா என்ற காரணத்தை காமித்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பூட்டப்பட்டிருந்தது. தற்காலிக மார்க்கெட்டாக ஜி கார்னரில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த சமயத்தை பயன்படுத்தி ரியல் எஸ்டேட்டை சேர்ந்தவர், முன்னாள் அமைச்சர் ஒருத்தருக்கு சம்பந்தப்பட்டவர் தன்னுடைய தொழில் வளர்க்க வேண்டும் என்று காந்தி காந்தி மார்க்கெட்டை இடைக்கால தடை பொய்யான இதை தந்து காந்தி மார்க்கெட் இடைக்கால தடை வாங்கினார். அந்த தடையை நாங்கள் வந்து சட்ட சட்டபூர்வமாக இது தமிழக அரசினுடைய ஒத்துழைப்போட வியாபாரிகளுடைய நலன் காக்க வியாபாரிகள் ஒற்றுமையாக போராடி இந்த வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இடைக்கால தடை நீக்கப்பட்டுள்ளது. நாளை காந்தி மார்க்கெட் உடனடியாக திறக்கப்பட வேண்டும். வணிகர்களுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும். இதற்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து தரப்பு வணிகர்களுக்கும், அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும், அனைத்து தரப்பு அரசியல்வாதிகளுக்கும் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, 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 நன்றி.